Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். எந்த நாலு டீம் குவாலிஃபை ஆக போகுது பார்த்துடலாமா? எந்த மூணு? ஏன்னா ஒன்று கேகேஆர் ஆல்ரெடி குவாலிஃபை ஆயிடுச்சு, அதை பற்றின வீடியோ தான். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். நேற்று ஜடேஜா ரன் அவுட் ஆனது நீங்கள் பார்த்துருப்பேன், அதை பற்றி தனி வீடியோ போட்டேன், நிறைய ஆதரவு கொடுத்தீங்க, thank you so much. அதுக்கு முன்னாடி யார் யார் அந்த மாதிரிலாம் அவுட் ஆயிருக்காங்களோ வேறு சொல்லியிருக்கேன். ரைட், இப்போ ஒரு நேர் ஒருத்தர் போட்டிருந்தாரு, சார் அவர் திரும்பி பார்த்ததுனால அவுட் கொடுக்கல, பிச்சில் நடுவில் ஓடினதுனால தான் அவுட் கொடுத்தாங்க, தெளிவாக சொல்லுங்கள், விவர எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் கிளியராக, அரைகுறையாக சொல்லாத மாதிரி சொன்னார் அவர். எனிவேஸ், கிளாரிஃபிகேஷன் கொடுத்துறேன். சி, பிச்சுக்கு நடுவில் ஓடுறது mostly first of all test மேட்ச்க்கு தான் அதை நடுவில் ஓடக்கூடாதும்பாங்க. எதுக்காக சொல்லுவாங்கன்னா, அந்த எண்ட்லேருந்து போலிங் போடும்போது ஸ்பின்னருக்கோ இல்லை ஃபாஸ்ட் பாலுக்கோ அந்த ரஃப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மோர் ஓவர் அந்த மாதிரி ஓடினா ஃபஸ்ட்டு அம்பேர் வார்னிங் தான் கொடுப்பார், அவுட்லாம் கொடுக்க மாட்டார், வார்னிங் கொடுப்பார், இந்த மாதிரி ஓடாத பிச்சுக்குள்ளேன்ட்டுன்னு. நீங்கள் ஜடேஜாவோட நல்லா எடுத்து பாருங்களேன், அவர் வந்து டெலிபரேட்டாக பண்ணல, அப்படி திரும்பி பார்த்ததுனால என்ன ஆயிடுச்சு, அது போதுமே ஒரு காரணம், நீ you came in between. இப்போ அவர் திரும்பி பார்க்காம நேராக போய் அவர் முதுகில் பட்டிருந்தா definitely that was not out. ஏன்னா அவர் டெலிபரேட்டாக உள்ளே வரல. ஸோ அந்த பிச்சுக்கு நடுவில் ஓடினதுனால தான் அவுட்டு கொடுத்தாங்கன்னாரு. அப்படி கிடையாது. அப்படி பார்த்தா ஒவ்வொரு மேட்ச்சில் அஞ்சு பேர் ஆறு பேர் ஓடிட்டே இருக்காங்க. நீங்கள் எடுத்து பாருங்க, டைவ் அடிக்கிறது ஆகட்டும், ரன் எடுக்கும்போது அப்படியே சர்ன்னு சறுக்கிட்டு போகிறது டி டுவெண்ட்டியில், இதெல்லாம் பிச்சுக்கு சென்டர் ஆஃப் the பிச்சில் தான் நடக்கும். பேசிக்கலி சென்டர் ஆஃப் the பிச்சில் ஏன் நீ ஓடக்கூடாதுன்னு பேட்ஸ்மேன் சொல்கிறதுக்கு ஒரே மெயின் காரணம், டெஸ்ட் மேட்ச்சில் ரெட் பாலில் செஷன் பை செஷன் விளையாடும் போது மாய்ச்சர் இருக்கும், நீ பாட்டு காலை நோண்டி வேணும், ஸ்பைக்ஸ் இருக்கும் ஷூ கீழே, அதை நீ கீச்சிக்கிட்டு போயிட்டீங்கன்னா அந்த இடத்துலேருந்து போடுறவங்களுக்கு பால் கண்ணாபண்ணான்னு திரும்பும், இல்லை பவுன்ஸ் ஆகும், லோ ஆகும். அதனால தான் அந்த பிச்சுக்குள்ளே நடக்க ஓடக்கூடாதுன்ற ரூல். அதுவும் அம்பையர் வான் வான் பண்ணுவார், ரெண்டு மூணு வான் பண்ணுவார், அதுக்கப்புறம் தான் ஆக்ஷன் எடுப்பாங்க, அவுட்டு கொடுக்க மாட்டாங்க. அவுட் எப்போ கொடுப்பாங்கன்னா, நேற்று பண்ணால் அதை திரும்பி பார்த்தார் பார்த்தீங்களா, அது தப்பு. That is deliberate obstructing the field. பார்த்துட்டு போனேன், பார்க்க திரும்பாமல் இருந்திருந்தால் அவருக்கு தெரியாது, நான் பார்க்கலன்றுங்களா, இப்போ பார்த்தாரு. So you obstruct the field. Anyway, சின்ன விளக்கம் அது ஓரமாக வச்சிருவோம். அண்ட் அது ஹியூமரை வேறு சொன்னேன், திருப்பி பார்த்து ஒரு குத்தமாயா அதுன்ற மாதிரி. எனிவே, எந்த நாலு டீம், ஒன்று கேகேஆர் ஆல்ரெடி குவாலிஃபை ஆயிடுச்சு. இப்போ நிறைய ஸ்பெகுலேஷன் ஓடுது, அவங்க வந்துட்டாங்க இவங்க வந்துட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்கன்னு. ரைட், என்னோட கிரிக்கெட்டிங் சென்ஸ் சொல்லுது, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எந்த மூணு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. தப்பாக கூட போகலாம், ஒன்று ரெண்டு இங்கே அங்கே இருக்கிறதே நாலு, இதுலன்னா ஒன்று ரெண்டுங்கிறீங்களா? Anyway, mo more often than not இந்த நாலு பேர் தான் போவாங்க. கேகேஆர் ஆல்ரெடி குவாலிஃபைடு, மூணு பேர் already out of the race, Punjab, Mumbai, Gujarat almost out. ரெண்டு ஜெயிச்சாலும் minus one point zero six three இரநூறு இரநூறு முந்நூறு ரன் டிஃப்ரென்ஸ் இருக்குது, அதையும் நோத்தி விட்ருங்க. கேகேஆர் போச்சு, நடுவில் இருக்கிற ஆறு டீமில் மூணு போனோம். ராஜஸ்தான் ராயல் அண்ட் பதினாறு பாயிண்டில் இருக்காங்க ஆல்ரெடி, இன்னும் ரெண்டு மேட்ச் வேறு இருக்குது அவங்களுக்கு. ஆமாம், ராஜஸ்தான் ராயலுக்கு வந்து பஞ்சாப் கூட கேகேஆர்லையும் அது ஒன்று ஜெயிச்சா க்ளோஸ் your eyes போயிடலாம். ரெண்டு தோத்தா கூட அவ்வளோ பிரச்சனை இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்கே ரன் ரேட்டே plus zero point three four நைனில் இருக்குது. ப்ளஸில் இருக்கிறனால ஒன்று அவங்களுக்கு ஈக்குவேஷன் தெரியும், தோத்தாலும் அந்த மோசமெல்லாம் தோக்க மாட்டாங்க. ரைட், எஸ்ஆர்ஹெச்சுக்கு வருவோம். எஸ்ஆர்ஹெச் இப்போ as on now fourteen point, அவங்களுக்கு ரெண்டு மேட்ச் இருக்குது. ரெண்டு மேட்ச் ஜெயிச்சா அவங்களும் பதினெட்டு பாயிண்ட்டுக்கு போயிடுவாங்க. குஜராத் கூடயும் பஞ்சாப் கூடயும் ஒன்று ஜெயிச்சா கூட போயிடுவாங்க, பதினாறு ஆகிடும். அவங்களோட ரன் ரேட் ரொம்ப நல்லா இருக்குது, zero point four zero six. So என்ன சொல்ல வரேன், ஸோ கேகேஆர் ஆல்ரெடி போயிடுச்சு, ராஜஸ்தான் ராயல் அண்ட் எஸ்ஆர்ஹெச் போயாச்சுன்னே வச்சுங்க வச்சுங்க இல்லை ஆல்மோஸ்ட் அதான் ரன் ரேட்டும் ப்ளஸ்ஸாக இருக்குது, ரெண்டு ரெண்டு மேட்ச் வேறு இருக்குது. அண்ட் Chances are very very high for them to qualify. So இப்போ யாருக்கு தான் இப்போ பிரச்சனைங்கிற? இப்போ சிஎஸ்கேயா, ஆர்சிபியா, டெல்லியா, லக்னோவா? அதை பற்றி ஒரு வேலை சாரிச்சிருவோம் டக்குன்னு. ரைட், csk பதினாலு பாயிண்ட்டு, ஒரே ஒரு மேட்ச் இருக்குது இன்னும் பாக்கி. ஆர்சிபிக்கு பன்னெண்டு பாயிண்ட்டு, அவருக்கும் ஒரே ஒரு மேட்ச் தான் இருக்குது. டெல்லிக்கு பன்னெண்டு பாயிண்ட்டு, அவங்களுக்கும் ஒரே ஒரு மேட்ச் தான் இருக்குது. அண்ட் இப்போ csk மட்டும் நீங்கள் ஒன்று ஜெயிச்சு கண் க்ளோஸ் your eyes ஜெயிச்சிட்டான்னு வச்சுங்களேன், பதினாறு பாயிண்ட் ஸ்ட்ரெயிட்டாகவே they can go போயிடுவாங்க. R C B out, Delhi out. Delhi அடுத்த மேட்ச் ஜெயிச்சா கூட ஆல்ரெடி பன்னெண்டு தான் இருக்குது, ஜெயிச்சா கூட பதினாலு தான் ஆகும். So they'll be out of the tournament. அதுவும் டெல்லி லக்னோ கூட விளையாட போகிறாங்க நாளைக்கு. ஸோ அதனால் டெல்லி ஆல்மோஸ்ட் அவுட்டு தான், minus six four point eighty two. லக்னோவுக்கு வரேன் நான். லக்னோவுக்கு பன்னெண்டு பாயிண்ட்டு, அவங்களுக்கு ரெண்டு மேட்ச் இருக்குது. ரெண்டும் ஜெயிச்சாங்கன்னா பதினாறு பாயிண்ட் வர வாய்ப்பு இருக்குது. லக்னோட ரெண்டு மேட்ச், ஒன்று டெல்லி கூட, ஒன்று மும்பை இந்தியன்ஸ் கூட. மும்பை இந்தியன்ஸ் ஹார்திக் பாண்டியா துட்டிப்போட இருக்காரு. ஆ நான் ஜெயிச்சா காட்டுறேன், அதனால் அவ்வளோ ஈஸியாக ஜெயிக்க முடியாது. அப்படியே நீங்கள் ரெண்டு ஜெயிச்சிட்டாலும் லக்னோவை minus zero point seven six, அது இருக்க ஒரு ஏகப்பட்ட run. Minus zero point seven six பதிமூணு மேட்ச்சில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம் இரநூத்தி அறுபது ஓவரில் நிறைய ரன்ஸ், நூறு ரன்னுக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் that is almost impossible task தான். ஸோ இப்போ ரியலிஸ்டிக்காக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவா ஆர்சிபியா? csk ஜெயிச்சா போதும், ஆர்சிபி ஜெயிச்சா மட்டும் பத்தாது. மினிமம் அவங்களோட ரன் ரேட் ஈக்குவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா R C B zero point three eight seven, C S K இது zero point five two eight. ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா csk ஆர்சிபியோட ப்ளஸ் பாயிண்ட் ஒன் ஃபோர் ஒனில் இருக்காங்க. அந்த plus point one four one multiply by நீங்கள் வந்து இது வரைக்கும் விளையாண்டாங்களா பதிமூணு மேட்ச்சு, எத்தனை ஓவராக கனெக்ட் பண்ணுங்க, ரஃப்லி இரநூத்தி அறுபது வரும். இருபது ஒரு மேட்ச்னா சில மேட்ச்சில் பத்து பன்னெண்டு ஓவரில் ஜெயிச்சிருப்பாங்க. கேல்குலேட் பண்ணால் உங்களுக்கு பதினெட்டு பத்தொம்பது ரன் வாக்கில் வரும். இதுதான் டிஃப்ரென்ஸ். csk பதினெட்டு ரன்னு கீழே தோத்தா தோத்தாலும் குவாலிஃபை ஆகிடுவாங்க. அதுக்கு மேலே த தோத்தாங்கன்னா ஆர்சிபிக்கு தான் சான்ஸு. நாற்பது ரனில் தோக்குறது, முப்பது ரனில் தோக்குறது இருந்தால் அந்த ஈக்குவேஷன் நல்லா ஃப்ளெமிங்க்கு தெரியும், மைண்டில் ஏற்றிட்டு இருப்பார். அது ஒன்று. ரெண்டாவது வந்து அண்ட் ஏற்கனவே ஆர்சிபிட்ட csk ஜெயிச்சிருக்கு. லா ஆஃப் ஆவரேஜ்னு ஒன்று இருக்குது. அஞ்சு வாரம் லைனாக ஜெயிச்சுட்டு வராங்க அவங்க ஆர்சிபி. இசால் கப் வந்து ஆறாவது என்ன ஆகும்னு தெரில. So many ifs and buts இருக்குது. அவங்களுக்கு ஒரே ஒரு ஃபேவரபிள் கண்டிஷன்னா they are playing in Chinnaswamy stadium, home கிரவுண்டுங்கள. But Dhoni எங்கே போனாலும் ஹோம் கிரவுண்டு. அப்படியே csk பதினெண்டு ரன்னுக்கு மேலேயே தோத்துருச்சுன்னே வச்சுப்போமே உதாரணத்துக்கு, அப்புறமும் அவங்க குவாலிஃபை ஆகணும்னா எஸ்ஆர்ஹெச் ரெண்டு மேட்சும் தோக்கணும், லக்னோ ஒன்னானும் தோக்கணும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட இவங்க தோக்கணும், அவங்க தோக்கணும், இவங்க தோக்கணும். கிளியர் கட்டாக என்ன கேட்டிங்கன்னா K K R, Rajasthan Royal, C S K and S R H இந்த நாலு டீம் தான் ரீச் ஆகும். பாருங்கள் நீங்கள், unless there is a major upset, தலைகீழ ஏதாவது மாறினால் ஒழிய. அண்ட் இதனால தான் ரன் ரேட் ரொம்ப முக்கியம் முக்கியங்கிறது ஸ்டார்டிங்லேருந்து ரன் ரேட்டை செட் பண்ணி பாருங்கன்னு. சரி, பதினெட்டு ரன் டிஃப்ரென்ஸ் இருங்க. சப்போஸ் சேஸ் பண்ணால் பதினோரு பால் பேலன்ஸில் சேஸ் சேஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க உதாரணத்துக்கு.
சரி, csk இரநூறு அடிக்குது. ஆர்சிபி வந்து பதினெட்டு ஓவரில் அடிச்சிடணும், செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே அடிச்சிடணும். அவங்க பாட்டு நைன்டீன் பாயிண்ட் த்ரீ அப்படி அடிச்சாங்கன்னா குவாலிஃபை ஆக முடியாது ஜெயிச்சாலும். ஏன்னா ஸ்டில் csk ரன் ரேட்டில் ஜாஸ்தி ஹையில் இருப்பாங்க. நேற்று டெல்லிக்கிட்ட நாற்பத்தி ஏழு ரனில் ஜெயிச்சிட்டாங்க ஆர்சிபி. அதனால இவ்வளோ ஸ்பெகுலேஷன் வர ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் நாலு ரன் அஞ்சு ரனில் ஜெயிச்சிருந்தாங்கன்னா ஈக்குவேஷன் இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். நேற்று ஜெயிச்சதுனால அவங்களுக்கு டிசியை நவுத்தி விட்டாங்க ஆல்மோஸ்ட் ரன் ரேட்டில். டுவெல் ப்ளஸ் ஒன்று ஜெயிச்சு ஃபோர்டீனு மைனஸு சான்ஸ் கிடையாது. ரிஷப் பந்த் வேறு நேற்று இல்லை. பாப்பா என்ன ஆகுதுன்னு. வெரி இன்ட்ரெஸ்டிங். அந்த மேட்ச் தான் will decide mostly C S K R C B அறுபத்தெட்டாவது match நினைக்கிறேன் லீகில். That is on Saturday. பார்ப்போம் போக போக. ஸோ டக்குன்னு ஒரு அப்டேட் பண்ணல. நிறைய பேர் கேட்டிங்க எந்த நாள் உங்கள் அபிப்பிராயம் அப்படி. என்னோட அபிப்பிராயம் இந்த நாலு சம் மேத்தமெட்டிக்ஸோடையும் சம் கிரிக்கெட் லாஜிக்கோட கிரிக்கெட் சென்ஸோட நான் சொல்கிறேன். இதையும் மீறி சிறிது தவறுகள் நடக்கலாம், என்ன பார்க்கலாம். யாரோ திடீர்னு அவுட் ஆகிடலாம், திடீர்னு இன்ஜுரி வரலாம். அது பாருங்க, பத்து ரன்னா முஸ்தபிசுர்லாம் இல்லைன்னா இந்நேரம் குவாலிஃபை ஆகி போயிருப்பாங்க. ரெண்டு மூணு மேட்சாக இல்லை பார்த்தீங்களா, போலிங் வீக் ஆயிடுச்சு. இல்லைன்னா எப்பயோ குவாலிஃபை ஆகி போயிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. கான்வே வரல. ஒவ்வொரு டீம் ஒன்று ஒன்று சொல்லிகிட்டே போகலாம். எனவே விட்டுருவோம். அப்டேட் பண்ண உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள். அப்புறம் நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.